அன்புறவுகளே, வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது 22ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு நம்மளுடைய சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அதை பற்றியும் வரக்கூடிய IPL ஏழை வந்து ஜித்தாவில் நடைபெறுது, அது எங்கே நடைபெறுது, யார் யார் வர்றாங்க, அதை பற்றியும் நம்மளுடைய சேனலுடைய அடுத்து வரக்கூடிய அப்டேட்டுகளையும் உங்கள்கிட்ட லைவில் பகிர்ந்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் லைவில் வாங்க. 22ஆம் தேதி நான் ரெடியாக இருக்கேன், நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க, நம்ம லைவில் சந்திப்போம். பாருங்க, மங்கி இந்த கம்பெனி வந்து ரோல்ஸ் ராய்ஸ் இருக்குல்ல, அந்த ரோல்ஸ் ராய்ஸுக்கு இணையாக ஒரு மாடலு, ஒரு லுக்கு, ஒரு ஸ்டைலு அப்படி போட்ட ஒரு மாடல் தான் இங்கே இருக்கு பாருங்க. H9. அதே மாதிரி H9 உள்ளே போய் நான் உங்களுக்கு உள்ளேயும் காட்டுறேன். அந்த ரோல்ஸ் ராய்ஸ் எப்படி இருக்குமோ அந்த ஹெட்லைட் லாம்பு, பார்க்கிங் லாம்பு, அந்த வீலு, அதே மாதிரி மிரரு, இது எல்லாமே எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க. பட் அதோட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பட் அந்த ஸ்டைலில் இருக்குது வண்டி. பட்டு H9 வேறு லெவலில் இருக்குது வண்டி. உள்ளேயும் இன்டீரியரும் காட்டுறேன் உங்களுக்கு. இன்டீரியர் காட்டுற பாருங்க, எல்லாமே லெதரு. ஸ்பீக்கர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதே மாதிரி இதனுடைய பெரிய ப்ளஸ் என்னென்னா இந்த கியர் ஷிஃப்டிங் பார்த்தீங்களா, எவ்வளோ சின்னதாக அழகாக கம்பேக்டாக கொடுத்துருக்கானே, இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதே மாதிரியே இந்த ஸ்க்ரீனு, இது வந்து ஃபுல் ஸ்க்ரீனு, இது ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. மிரர் வந்து இந்த சென்டர் மிரர் வந்து பின்னாடி வர்ற வாகனங்களும் இந்த சென்டர் மிரரில் தெரியும். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. பட்டு சீட்டு, மசாஜர் எல்லாமே இந்த இன்டீரியர் வச்சுருக்காங்க. But overall very look. But அடுத்த வண்டிக்கு நம்ம போவோம். இப்போ ஊரில் ஒரு காரை அந்த இடத்துல தொங்க விட்ருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல. பட் ஒரு காரை வந்து அந்த இடத்துல தொங்க விட்ருக்காங்க. அதனுடைய ஃபுல் ஸ்ட்ரெச்சரும் நம்மளால் பார்க்க முடியும். அப்படி ஒரு மாதிரியாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் உங்களுக்கு காட்டுற மாதிரி இப்போ. இது அந்தரத்தில் தொங்கும் கார். என்ன நோக்கத்துக்காக தொங்க விட்ருக்கான்னு தெரியல. பட்டு கார் ஷோ தானே அப்படிங்கிறனால இது ஒரு மாதிரியாக நல்லா தான் இருக்குது. காரில் இன்ஜின் கிடையாது, ரேடியேட்டர் மட்டும் இருக்குது. பட்டு மற்ற வெளிப்பாகங்கள் பூரா அப்படி இருக்குது. பார்வைக்கு நல்லா அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்குது.
நம்ம இந்த மாதிரி ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு ஃபோட்டோ கேட்டோம், ஃபோட்டோ ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. மாஷா அல்லாஹ். இங்கே வந்தோம், நம்மளும் ஒரு இந்த இதில் கலந்துக்கிட்டோம் அப்படிங்கிறது ஒரு நினைவாக ஒரு ஃபோட்டோ கிடச்சி ரொம்ப நான் சந்தோஷமாக இருந்துச்சு. சவுதி அரேபியனுடைய ஜித்தாவில் தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. நார்மல் கார் தான் கியாவில் வச்சுருந்தாங்க. இது மாதிரி லோடு வண்டி கிடையாது கியாவில். ஃபஸ்ட் டைம் அறிமுகப்படுத்துகிறாங்க. கியாவில் அறிமுகப்படுத்தக்கூடிய ஃபஸ்ட் டைம் இந்த வண்டி. பட் வண்டி பார்க்குறதுக்கு வேறு லுக்காக இருக்குது. உள்ளே திறந்து காட்ட பாருங்க, உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சீட்டு தம்பி டிரைவிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது டிஸ்பிளே பாருங்கள் எவ்வளோ பெரிய டிஸ்பிளேன்னு. क्या चल रहा है गाड़ी? चल रहा है? नहीं चल रहा है?
नहीं चल रहा।
क्यों नहीं चल रहा है? स्टार्ट करो जाओ।
नहीं कर।
தம்பி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. பட்டு சீட்டெல்லாம் லெதர் சீட்டு தான் வச்சுருக்காங்க. இது வந்து எப்படின்னா இந்த கியா பொறுத்தளவில் இங்கே இருக்கு பாருங்க ரெண்டு பட்டன். இது வந்து பேட்டரிலையும் ஓடுமா, நம்ம சார்ஜபிளும் அதே மாதிரி பெட்ரோலையும் ஓடக்கூடிய வண்டி அப்படின்னு சொன்னாங்க. பட்டு கியா ஒரு தரமான வண்டியை இப்போ தான் இறக்கியிருக்கு. பட் பார்க்குறதுக்கு வேறு லெக்க இருக்குது. இதே மாதிரி கியாவில் 4-5 கலர் இருக்கான். இது ஒரு கலர் இருக்குது. அதே கியா தஸ்மான் அப்படிங்கிற ஒரு மாடலில் இறக்கியிருக்கு. இன்ஜின்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்ணே, பேட்ரி இன்ஜினு வேறு லெவலில் இருக்குது. கியாவில் இதே வண்டி நாம தஸ்மான் வண்டி வந்து கியா வந்து அவார்டு ஒன்று வாங்கியிருக்கு. அதாவது வேர்ல்டு கார் அவார்டு, அதாவது 2024 இயர் ஆஃப் the world அப்படிங்கிற மாதிரி ஒரு அவார்டு இந்த வண்டி வாங்கியிருக்கு. என்ன காரணத்துக்காக கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். பட் வண்டி வந்து லுக்கு வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த லைட்டு பாருங்கள், சின்னதாக அழகாக வச்சுருக்கு. அதே மாதிரி கலராக இருக்கட்டும். இந்த வண்டி வந்து EV9 அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ப்ரைஸ் என்னன்னு நான் டிஸ்பிளேல காட்டுறேன் உங்களுக்கு. பட் வண்டி வந்து கலரு அட்டகாசமான கலரு. இது என்ன ப்ளூவா இல்லை மெஜந்தா ப்ளூவா அப்படின்னு சொல்ல முடியாது. பட் வண்டி வந்து அந்த மாதிரி கலரில் இருக்குது, லுக்கில் இருக்குது. அதுக்காக கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. 2024 இந்த எம்ஜியில் 2025 மாடல் அறிமுகமாயிருக்கு. அது அந்த மாடலு பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா வண்டி செக்க செவேன்னு இருக்கு வண்டி. அதே மாதிரி உள்ளுக்குள்ள வந்து இன்டீரியர் சீட்டு வந்து வேற லெவல் இருக்கு. இந்த டோர் வந்து மற்ற வண்டிகள்ல இல்லாத மாதிரி ஒரு டிஃப்ரெண்டா கீழ இருந்து மேலே ஏற மாதிரி அது எப்படி ஏறுதுன்னு உங்களுக்கு நான் செட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இன்டீரியர் பாருங்க வேற லெவல்ல இருக்கு. பட் நிறைய நம்ம பேச முடியாது, எல்லாமே லெதரு, ஸ்கிரீன் டச்சு.
எம்ஜில இவ்வளவு லுக்கா போட்டிருக்கிறது இதே முதல் முறை. பட் வேற லெவல் எம்ஜி. அதே மாதிரி ஓப்பன்ல இருக்கு மேல. பட் பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு வண்டி. ஓல்டு மாடல், பழைய வெர்ஷன். அதாவது நம்ம இப்படி அமுக்கிட்டு தூக்கம்ல டிக்கி, அந்த வெர்ஷன் எம்ஜி. அதாவது இந்த வண்டி கியர் வண்டி, நம்ம நார்மல் வண்டி கிடையாது, கியர் வண்டி. தம்பி வாங்க, இந்திய பாருங்க, அந்த காலத்தினுடைய ஃபீல் அப்படி இருக்கு. லெதரா இருக்கட்டும், ஸ்டேரிங்கா இருக்கட்டும், கியரா இருக்கட்டும், ஹேண்ட் பிரேக்கா இருக்கட்டும், அந்த காலத்தினுடைய லுக்கு வேற லெவல்ல இருக்கு. எம்ஜி ரொம்ப ஒரு பர்ஃபெக்டா இருக்கு. அந்த காலத்துல எவ்வளவு அழகா போட்டுருக்காங்க பாருங்க எம்ஜி. இப்ப நம்ம வந்திருக்க கம்பெனி தான் BYD. இந்த கம்பெனியை பார்க்க போறோம். இந்த கம்பெனி வந்து இந்த மோட்டார் ஷோக்காக 2-3 கார் வந்து புதிய காரை அறிமுகப்படுத்திருக்கோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பேட்டரியை வந்து டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. அதே மாதிரி பேட்டரிக்கு எவ்வளவு வாரண்டி, வாகனத்துக்கு எவ்வளவு வாரண்டி, அதெல்லாம் நான் உங்களுக்கு காரை காமிச்சுக்கிட்டே சொல்றேன். வாங்க இப்போ நம்ம காரையும் பேட்டரியையும் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க இப்போ இது வந்து அவங்களுடைய கார்ல இன்பில்டு பண்ணிருக்கக்கூடிய பேட்டரி, அதை வந்து டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. இந்த பேட்டரிக்கு வந்து 8 வருஷம் கேரண்டி அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த காருக்கு வந்து 8 வருஷம் கேரண்டி அப்படின்னாங்க. கார் வந்து இந்த வாகனத்துல நார்மலா தான் இருந்துச்சு. ஒரு குறுகிய காலத்துல மிகப்பெரிய ஒரு இடத்த பிடிச்ச வாகனம் இந்த வாகனம். வாங்க வண்டி எப்படி காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க இப்போ BYD வண்டி, BYD car. But car வந்து நல்லா அழகா கம்ஃபர்டபுளா சூப்பரா போட்டிருக்காங்க. இது வந்து சார்ஜபிள், இது வந்து சார்ஜ் இன்புட்டு, இது சார்ஜ் பண்ற இடம். ஓகேயா? இப்போ வர்ற வாகனங்கள் எல்லாமே எலக்ட்ரிக்கல் வாகனம் தான் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரியே இந்த வாகனத்துல இன்னொரு பெரிய பிளஸ் என்னன்னா, வாங்க அப்படியே பார்ப்போம். இந்த வீணையும் வாசிக்கலாம், வீணையோ வயலினோ வாசிக்கலாம் அப்படின்னாங்க. அதை உங்களுக்கு காட்டுறேன்.
கோயில்ல உள்ள அத்தனை பேருக்கும் திருநாவுக்கரசு அறிமுகப்படுத்தி வைக்கணும்.
இதே வீணை வயலினாங்க. பட் வீணை வயலின் இது அது சும்மா சொல்லியிருக்காங்க. வண்டி இப்ப ஸ்டார்ட்ல இருக்கு. இதனுடைய கியருடைய இதை பாருங்க, எவ்வளவு அழகா சின்னதா வச்சிருக்காங்க. கியர் வந்து வேற லெவல்ல இருக்கு. அதே மாதிரியே இது வந்து 2 டைப்பா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. எலக்ட்ரிக்கலும் இருக்கு, அதே மாதிரி நம்மள்ட்ட பெட்ரோல் இருக்கு அப்படின்னாங்க. டிஸ்பிளே பாருங்க, ஒரு 12 இன்ச்சு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல அந்த சின்ன காம்பேக்டா ஸ்பீடாமீட்டர் மற்ற இருக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேரிங் வந்து ரவுண்டா கொடுக்காம இங்க ஒரு சின்ன பெண்டு கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெரிய பிளஸ். மிரர் வந்து ரியர் வியூ மிரரு, பின்னாடி வர்ற வாகனங்கள் இந்த மிரர்ல நமக்கு டிஸ்பிளே ஆகும். அப்படி ஒரு மிரர் இது. அதே மாதிரி ஆஸ் யூஸ்வல் எல்லா வண்டியிலும் இருக்கிற மாதிரியே டாப் ரூஃபு. பட் அதே மாதிரி சீட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளாக. வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிட்டு அவுட்டோர் போய் அவுட்டோரில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். வாங்க இப்போ போவோம்.
حلوين. نختار؟
لازم على المدرج، في المدرج بس، ما حنختار أحد اللي في المدرج.
يلا ها.
அன்புறவுகளே, நம்மளுடைய லைஃப்பில் முதல் முறையாக ஒரு இன்டர்நேஷ்னல் கார் ஷோ பார்த்தது இதுதான். 2 வீலர் வீலிங்கு, 4 வீலர் வீலிங்கு, இப்படி பல வகையான ஒரு இது பார்த்தோம். அதுவும் இல்லாமல் எல்லா காரினுடைய புது வரவு 2025 என்னென்ன கார் அறிமுகமாக போதோ அதெல்லாம் பார்த்தோம். பட் இன்னும் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு, பட் பார்க்க முடியலை. நமக்கு ஒரு 5 ஹவர் தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. அந்த 5 ஹவர் கூட எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகே, நம்ம பார்த்த வரையும் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளோட வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். கண்டிப்பாக நம்மளோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த அணியே.